Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். thalapathy vijay இருக்கார்ல, அவரோட vijay மக்கள் இயக்கத்தை வந்து அரசியல் கட்சியாக மாற்ற போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிற நிலையில அந்த கட்சிக்கு வந்து தமிழக முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற மாதிரி பேர் வைக்கிறதா வந்து ஒரு பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நேற்றுலேருந்து இந்த ஒரு நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்குது. ஆனால் விசாரித்ததில் அப்படி ஒரு விஷயம் கிடையாது, இது எல்லாமே ரூமர்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. கட்சியை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்காக பிப்ரவரி மாதம் வந்து டெல்லிக்கு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிற நிலையில் இதை தாண்டி வந்து அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணுவாங்கப்பா, அடுத்த மாதத்துக்குள்ளேயே வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. கட்சியோட பேர், கட்சியோட கொடி அப்படிங்கிறதெல்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணிடுவாங்கன்னு தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூடிய சீக்கிரம் வரப்போகுது அப்படின்றப்ப இந்த மாதிரி வந்து ரூமர்ஸ்லாம் வந்து நீங்கள் நம்பாதீங்க அப்படிங்கிறது தான். தமிழக முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது விஜயோட அரசியல் கட்சி பேர் கிடையாது அப்படிங்கிறதான் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? தமிழக முன்னேற்ற கழகம் அப்படின்னு இருந்தாலுமே எப்படி இருக்குது இந்த பேர் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.